Welcome to 5 Minute Videos. Creepypasta சம்பந்தமான இந்த வீடியோவில் நாம காடு பற்றின ஒரு horror ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு காடுன்னா ஒரு பயம் இருக்கும். உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது, எப்போ எது நடக்கும்னு தெரியாது, தெரியாத ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டா வெளியே வர முடியாதுன்னு நிறைய காரணங்கள் இருக்கு அவங்க பயப்படுறதுக்கு. பட் சிலருக்கு அப்படி கிடையாது. காடுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காட்டுக்குள்ள நடந்து போறப்போ இருக்க ஒரு அமைதி, அடர்ந்த மரங்கள், அதில் இருக்கக்கூடிய ஒரு அழகை ரசிக்கிறதுன்னு சிலருக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் ஸ்டீவ். வீக்கெண்ட் டைம்ல டிப்ரெஸ்டா இருக்க நாட்கள்ல, ரொம்ப லோவா ஃபீல் பண்ணக்கூடிய நாட்கள்ல அவங்க டவுனை ஒட்டி இருந்த ஒரு காட்டுக்கு நடுவுல இருக்க ஒரு ஏரிக்கு போறது ஸ்டீவுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஸ்டீவ் தங்கியிருந்த இடத்துல இருந்து காட்டுக்குள்ள ஒரு அரை மணி நேரம் நடந்தா அந்த ஏரி வந்துடும். அந்த ஏரி ரொம்ப பெரிய ஏரியும் கூட. சின்ன வயசுல இருந்து அவன் அப்பா அம்மா கூட சம்மர் டைம்ல வளர்ந்ததுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட நீச்சல் அடிக்க, அப்புறம் தனியா போறதுன்னு பல நூறு தடவை அந்த ஏரிக்கு போயிருக்கான் ஸ்டீவ். சின்ன வயசுல இருந்து பாக்குறதாலயோ என்னமோ அந்த ஏரி அவனோட ஒரு சைல்ட்ஹுட் மெமரியாவே மாறி இருந்தது. அப்படி இருந்த சமயத்துல ஒரு நாள் ஸ்டீவ் வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துல எதிர்பாராம ஒரு தவறு நடந்துருது. அந்த தவறை யாருமே எதிர்பார்க்கல தான், பட் இருந்தாலும் அதனால ரொம்பவே அப்செட் ஆயிருக்காரு ஸ்டீவ். ஸோ அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா ஒர்க்கை விட்டு வந்து ஏரிக்கு போலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தாரு ஸ்டீவ். அவர் வீட்டுக்கு வந்து கிளம்புற நேரத்திலேயே ஈவினிங் டைம் ஆகியிருந்தது. அந்த காட்டை பத்தியும் குறிப்பா அந்த ஏரிக்கு போற பாதையை பத்தியும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருந்ததால ஒரு டார்ச் லைட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு சில மணி நேரங்கள்ல திரும்பி வந்துடலான்னு அந்த காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. போற வழியில வேலையில் அன்னைக்கு நடந்த மிஸ்டேக்கை பத்தி யோசிச்சுக்கிட்டே நடந்து போயிருக்காரு. அந்த ஏரிக்கு போக ஒரு 5 நிமிஷம் இருக்க நேரத்துல திடீர்னு ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டிருக்கு. உடனே ஸ்டீவோட கவனம் அந்த சிரிப்பு சத்தத்து மேல திரும்பி இருக்கு. இது நடந்த சில நொடிகள்லயே இரண்டாவது முறையா திரும்பவும் அதே சிரிப்பு சத்தம் கேட்டிருக்கு. அந்த சிரிப்பு வழக்கமா ஒருத்தர் சிரிக்கிற மாதிரி இல்லாம ஒரு அன்ஈஸியான ஃபீலிங்கை கொடுத்துருக்கு. இருந்தாலும் அதை பத்தி பெருசா கண்டுக்காம அந்த ஏரிக்கு போய் வழக்கமா உட்கார்ற இடத்துல உட்காந்து அமைதியா அந்த ஏரியவே பார்த்துட்டு இருந்திருக்காரு. பொதுவா இப்படி ஸ்டீவ் தனியா இருக்க நேரத்துல அவருக்கு நேரம் போறதே தெரியாது. அன்னைக்கும் அதே தான் நடந்திருக்கு. அண்ட் ரொம்ப வேகமா இருட்ட வேற ஆரம்பிச்சிருக்கு. மழை வேற வர்ற மாதிரி இருக்கவும் சரி கிளம்பலான்னு எழுந்து சுத்தி பார்த்திருக்காரு. அப்போ அந்த ஏரியோட எதிர்கரையில ஒரு பொண்ணு தனியா அந்த இடத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஸ்டீவையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. முதல்ல இதை பார்க்கும்போது ஸ்டீவுக்கு லிட்ரலி ஒன்றும் புரியல. அதுவும் அந்த பொண்ணு யார் கூடவும் வந்த மாதிரியும் தெரியல. ஏரியை சுத்தி போனா 10-15 நிமிஷத்துல அந்த பொண்ணை போய் ரீச் பண்ணிட முடியும் தான். ஆனா ஸ்டீவோட உள்ளுணர்வு அங்க போகாத, இங்கிருந்து வெளியே போயிடுன்னு சொல்லி வார்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்கு.
நேரம் வேற ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு. பகல் வெளிச்சம் ரொம்பவே மங்கி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம மழை வர்ற மாதிரி இருந்ததெல்லாம் வச்சு போலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு அங்கிருந்து காணாம போயிட்டாங்க. சரி, பிரச்சனை விட்டுதுன்னு சொல்லி திரும்ப வந்த வழியிலேயே நடக்க ஆரம்பிச்சிருக்காரு ஸ்டீவ். அப்போ கொஞ்ச தூரம் போனதும் வரும்போது கேட்ட அதே மாதிரியான சிரிப்பு சத்தம், அதுவும் கொஞ்சம் கேட்கவே வித்தியாசமா லைட்டா பயத்தை ஏற்படுத்துற மாதிரி இருந்திருக்கு. கையில இருந்த டார்ச் ஆன் பண்ணி சுத்தி முத்தியும் பார்த்திருக்காரு. பட் யாருமே இல்லை. சொல்லப்போனா அந்த டைம்ல அந்த காட்டுக்குள்ள இருந்த ஒரே ஒரு நபர் இவர் மட்டும் தான் போல. ஒரு பக்கம் லைட்டா பயமா இருந்தாலும் ரொம்ப நாளா நம்ம வந்து போன இடம் தானே, தைரியமா வெளியே போயிடலான்னு சொல்லிட்டு திரும்ப நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு 5 நிமிஷம் நடந்த உடனே திரும்ப அதே மாதிரியான ஒரு சிரிப்பு சத்தம், அதுவும் ரொம்ப தெளிவா யாரோ ரொம்ப கிட்ட இருந்து சிரிச்ச மாதிரி இருந்திருக்கு. டக்குன்னு டார்ச் ஆன் பண்ணி மறுபடியும் சுத்தியும் முத்தியும் பார்த்திருக்காரு. இப்பையும் யாருமே இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டதும் அவருக்குள்ள இருந்த பயம் அதிகமாக ஆரம்பிச்சது. தேவையில்லாம வந்து சிக்கிட்டமோன்னெல்லாம் கூட யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அவருக்கு ரொம்ப பக்கத்துல அதே பெண் குரல் டோன்ட் ஃபர்கட்டுன்னு சொல்ற சொற்களை ரொம்ப நல்லாவே கேட்க முடிஞ்சிருக்கு ஸ்டீவ்னால. இதை கேட்டதும் உண்மையாவே ஸ்டீவ் மிரண்டு போயிருக்காரு. இதுக்கும் சுத்தியும் யாருமே இல்லை. ஆனா ரொம்ப தெளிவா அவரோட காதுகள்ல கேட்ட அந்த டோன்ட் ஃபர்கட்ன்ற வார்த்தைகள் அவரோட காதுல திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சது. மழை வர்ற மாதிரி இருந்த அந்த கோல்டு கிளைமேட்லயும் ஸ்டீவுக்கு வேத்து கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. அந்த பயத்துல அவரை யாரோ கவனிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் அவருக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. தன்னை சுத்தி ஏதோ தப்பா நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்ட ஸ்டீவ் அங்க இருந்து எப்படியாவது வெளியே போனா போதுன்னு வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாரு. லிட்ரலி ஓட ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க அதே சமயத்துல ரொம்ப இருட்டவும் ஆரம்பிச்சிருது. கையில இருந்த டார்ச் லைட் ஆன் பண்ணி அவசர அவசரமா நடந்து போய்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ கொஞ்சம் தூரத்துல ஏரியோட மறுகரையில பார்த்த அந்த பொண்ணு பாதிக்கு நடுவுல ஸ்டீவையே பார்த்த மாதிரி நின்னுட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் தைரியத்தோட அந்த பொண்ணுகிட்ட போய் டார்ச் அடிக்கும் போதுதான் பிரச்சனையே அந்த பொண்ணு தானே தெரிய வருது. அந்த பொண்ணு பார்க்க ரொம்பவே அலங்கோலமா ட்ரெஸ் எல்லாம் பல இடங்கள்ல கிழிஞ்சு தொங்கிட்டு ஒரு பயமுறுத்தக்கூடிய சிரிப்போட பெரிய பெரிய கண்களோட ஸ்டீவையே பார்த்துட்டு இருந்தது அந்த பொண்ணு. இல்ல, அந்த கிரியேச்சர். எஸ், அது கிட்ட போன உடனே அது கண்டிப்பா மனுஷன் இல்ல, வேற ஏதோ ஒண்ணுன்றது ஸ்டீவுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது. அடுத்து என்ன பண்ணுமோன்னு பயத்தோடையே ஸ்டீவ் நின்னுட்டு இருந்தப்போ அந்த கிரியேச்சர் ஸ்டீவை நோக்கி வர ஆரம்பிச்சது. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஸ்டீவ் பயத்துல மயங்கி விழுகாத குறையா நின்னுட்டு இருந்திருக்காரு. ஸ்டீவ் கிட்ட வந்த அந்த கிரியேச்சர் ஸ்டீவோட கழுத்துல அவரோட கூரான நகத்தை வச்சு ரத்தம் வர்ற அளவுக்கு அழுத்திக்கிட்டே திரும்ப don't forget, அதாவது மறந்துடாதன்னு மட்டும் சொல்லிட்டு ஸ்டீவை தாண்டி காட்டுக்குள்ள போய் மறைஞ்சு போயிடுது. ஆனா ஸ்டீவ்னால ரொம்ப நேரத்துக்கு அந்த இடத்தை விட்டு நகரவே முடியல.
அந்த மர்ம உருவம் சொன்ன டோன்ட் ஃபர்கெட்ன்ற வார்த்தை மட்டும் அவரோட காதுல திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அந்த டைம்ல இருந்து உண்மையாவே ஸ்டீவ் தான் யாருன்னு மறந்து போக ஆரம்பிச்சிருக்காரு. தான் யாரு, எங்க இருக்கோம், எதுக்காக இங்க வந்தோம், இங்க இருந்து எப்படி வெளியே போக போறதுன்னு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டீவுக்கு மறந்து போக ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் அந்த கிரியேச்சர் வந்தா பார்க்க கூடாதுன்றதுக்காக don't look, don't லிசன்ன்ற வார்த்தைகளை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்ததால அதை தவிர்த்து வேற எதுவுமே அவரோட நினைவுல இல்லை. பல நூறு தடவை வந்து போன பழக்கப்பட்ட அந்த பாதையில எப்படி போறதுன்னு ஸ்டீவுக்கு மறந்து போக ஆரம்பிச்சது. கால் போன போக்கில் நடக்க ஆரம்பிச்சாரு. எப்பயுமே அந்த ஏரிக்கு வரத்துக்கு ஒரு டேர்ன்ல திரும்ப வேண்டியது இருக்கும். அங்க ரெண்டு பாதைகள் பிரியும். ஒன்னு காட்டை விட்டு 10 நிமிஷத்துல வெளியே கொண்டு போய் விடுற ஒரு பாதை, இன்னொன்னு டீப் ஃபாரஸ்டுக்குள்ள கொண்டு போற ஒரு பாதை. இது எதையுமே ஞாபகப்படுத்த முடியாம ஸ்டீவ் டீப் ஃபாரஸ்ட்குள்ள போற பாதையில நடக்க ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல தொலைஞ்சும் போனாரு. எத்தனை நாளா நடந்தாரு, எங்க போனாருன்னு லிட்ரலி அவருக்கு எதுவுமே தெரியல. ஸ்டீவ் காணாம போன மறுநாள் காலையிலேயே அவனோட பேரண்ட்ஸ்க்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஸ்டீவோட ஃபோனுக்கு ரீச் பண்ணியிருக்காங்க. பட் அது நாட் ரீச்சபிள்ல இருந்திருக்கு. பொதுவா ஸ்டீவ் எங்கேயாவது ஓவர் நைட் ஸ்டே பண்ற மாதிரி இருந்தா அவரோட பேரண்ட்ஸ்க்கு ஒரு மெசேஜாவது போடுவார் போல. ஸ்டீவ் கிட்ட இருந்து அப்படி எந்த ஒரு காலோ இல்ல மெசேஜோ வராம போகவும் ஸ்டீவை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கேயும் இல்லைன்னு தெரிஞ்சதும் போலீஸ் கிட்ட இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. அவங்களும் மேன் மிஸ்ஸிங் கேஸா இதை ஃபைல் பண்ணி ஸ்டீவை உடனடியா தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டீவ் அடிக்கடி போகக்கூடிய எல்லா இடங்களுக்கும் போய் செக் பண்ணியிருக்காங்க, அந்த ஏரி உட்பட. பட் எங்கேயுமே ஸ்டீவை கண்டுபிடிக்க முடியல. ஸ்டீவ் அவரோட காரை எடுத்துக்கிட்டும் எங்கேயும் வெளியே போகல. ஏன்னா கார் அவங்க வீட்டு முன்னாடி தான் நின்றுட்டு இருந்திருக்கு. ஸோ நடந்து தான் போயிருக்கணும். அதே மாதிரி வீட்டில இருந்து எதையுமே எடுத்துட்டு போகல. ஸோ வழக்கமா அவர் போற ஏதாவது ஒரு இடத்துக்கு கண்டிப்பா போயிருக்கணும்னு தான் நினைச்சாங்க. அப்படி தேடினதுல அவர் ஏரிக்கு போயிருக்க அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்குன்றதால காட்டுக்குள்ள போய் தேடலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. காட்டுக்குள்ள போய் ஸ்டீவை தேட ஒரு சர்ச் பார்ட்டியும் தயார் செய்யப்படுது. ஸ்டீவ் அண்ட் ஃபேமிலி இருந்தது ஒரு சின்ன டவுனுன்றதால ஸ்டீவ் காணாம போன விஷயம் ரொம்ப சீக்கிரத்திலேயே அந்த டவுன் முழுக்க பரவி இருக்கு. ஸோ அந்த டவுன்ல இருந்த பலருமே இந்த சர்ச் பார்ட்டியில வாலண்டியரா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் கிட்ட காட்டுல பல கிலோமீட்டருக்கு உள்ள போய் தேடியும் இருக்காங்க. பட் எதுவுமே உருப்படியா கிடைக்கல. நாளாக நாளாக வாலண்டியர்ஸோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிக்குது. 10வது நாளுக்கு மேல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஸ்டீவுக்கு க்ளோஸ் ஆனவங்க மட்டும்தான் தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ 11வது நாள் ஈவினிங் ஒரு அருவிக்கு பக்கத்துல ஒரு நபர் விழுந்து கிடப்பதை ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் பார்த்திருக்காரு. உடனடியா அங்க போய் அது யாருன்னு பார்க்கும்போது அது ஸ்டீவ் தான்னு தெரிய வருது. நல்ல வேளையா அப்போ அவருக்கு உயிர் இருந்திருக்கு போல. ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியா கொண்டு வந்து ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கும் ஒரு வாரம் கழிச்சு தான் கண்முழிச்சிருக்காரு ஸ்டீவ். அப்பையும் அவருக்கு எதுவுமே நினைவுல இல்லை. தான் யாரு, எப்படி இங்க வந்தோம், சுற்றி இருக்கவங்கெல்லாம் யாருன்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. கண் விழிச்சதுக்கு அப்புறமும் don't look, don't லிசன்ன்ற வார்த்தைகளை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாராம். இதை கேட்ட சுத்தி இருந்தவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இதை சொல்வதை நிறுத்தவே சில நாட்கள் தேவைப்பட்டிருக்கு.
இருந்தாலும் கொஞ்ச நாட்கள்லயே ஸ்டீவுக்கு நினைவுகள் திரும்ப ஆரம்பிக்குது. அப்பதான் அன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு ஸ்டீவ். இதை கேட்டவங்களுக்கு முதல்ல இதை நம்புறதா வேணாமான்னு கூட தெரியல. ஏன்னா அந்த டவுன்ல இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. ஒருவேளை ஸ்டீவ் ட்ரக்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுவாரான்னு கூட போலீஸ் விசாரிச்சு பார்த்துட்டாங்க. பட் அப்படி எதுவுமே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த டவுனோட நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இரவு நேரத்துல அந்த ஏரிக்கு போவதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. ஆனா அப்போ அவங்களுக்கு தெரியல அது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இது எல்லாத்துக்கும் மேல ஸ்டீவோட சைல்ட்ஹுட் மெமரியா மட்டும் இருந்த அந்த ஏரி ரொம்ப சீக்கிரத்துல சைல்ட்ஹுட் நைட் மேரா மாறி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஏரி பக்கம் ஸ்டீவ் போகவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 min videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.